Welcome to my YouTube channel. அனைவருக்கும் வணக்கம். வார ராசி பலன் ஜூன் இருபத்தி நான்கு முதல் ஜூன் முப்பது வரை பார்த்து தெரிந்து கொள்வோம். மேஷம் ராசி நேயர்களே, மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் சற்று சிரமங்கள் நிறைந்ததாக இருக்கும். பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். அதே சமயத்தில் குடும்பத்தில் மங்களகரமான நிகழ்ச்சிகள் வாரத்தின் இரண்டாம் பாதியில் நடைபெறும். கடின உழைப்பின் மூலம் வெற்றியை ஈட்டுவீர்கள். நண்பர்களிடம் இருந்த தேவையான ஒத்துழைப்பு கிடைக்கும். குடும்ப பொறுப்புகளை சுமப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சொத்துக்கள் வாங்க விற்க மிகவும் ஏற்ற காலகட்டமாக இருக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான எண் ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் கருப்பு. ரிஷபம் ராசி நேயர்களே, ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் வெற்றிகரமான ஒரு காலகட்டமாக இருக்கும். புதிய வழிகளில் பணவரவு உண்டாகும். பயணங்கள் செய்வதன் மூலம் புதிய வாய்ப்புகளை பெறுவீர்கள். உடல்நிலை சீராக இருக்கும். எடுத்த வேலையில் கவனம் வேண்டும். இரண்டாம் பாதியில் பொருளாதார ரீதியாக வலுவான நிலைமை அடைவீர்கள். சொகுசான வாழ்க்கைக்காக அதிகம் செலவு செய்வீர்கள். காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான எண் ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் பிங்க். மிதுனம் ராசி நேயர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு இது ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த வாரமாக இருக்கும். வாரத்தின் ஆரம்பத்தில் குழந்தைகள் மூலம் நல்ல செய்தி வந்து சேரும். குடும்பத்தில் அமைதி நிலவும். தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள் வெற்றி பெறுவார்கள். உணர்ச்சி வசப்பட்டு முடிவுகளை எடுக்க வேண்டாம். குடும்ப உறுப்பினர்களின் உடல் நலனில் அக்கறை தேவை. பணவரவு அதிகரிக்கும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான எண் ஏழு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். கடகம் ராசி நேயர்களே, வாரத்தின் முதல் பாதி இரண்டாம் பாதியை விட சிறப்பாக இருக்கும். தொழில் வளர்ச்சி ஏற்படும். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். சம்பள உயர்வுகள் கிடைக்கும். பெண்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படலாம். மன அழுத்தம் ஏற்படும். இரண்டாம் பாதியில் எடுத்த வேலையில் சில தடங்கல்கள் ஏற்பட்டாலும் முடிவில் அவை தான் தானாக சரியாகும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் கவனம் தேவை. பேச்சில் கவனம் தேவை. உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான எண் எட்டு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. சிம்மம் ராசி நேயர்களே, சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது ஒரு அற்புதமான வாரமாக இருக்கும். அதே சமயத்தில் அதிக கவனமுடன் செயல்பட வேண்டும். தனிப்பட்ட வாழ்க்கையில் கவனம் தேவை. மற்றவர்களின் விஷயத்தில் தலையிட வேண்டாம். கடின உழைப்பின் மூலம் வெற்றி பெறுவீர்கள். எதிரிகளினால் தொல்லை உண்டாகும். வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். உடல் நலனில் அக்கறை தேவை. வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வாழ்க்கை துணையினால் நன்மை உண்டாகும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டமான எண் இரண்டு.
கன்னிராசி நேயர்களே, கன்னி ராசிக்காரர்கள் நீண்ட நாட்களாக கனவு கண்டு வந்த விஷயங்கள் சிறிது சிறிதாக நனவாகும். தொழில் சம்பந்தமாக நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கும். வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். பெரியவர்களிடம் மரியாதையாக நடந்து கொள்வது நன்மையை கொடுக்கும். சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பவர்களால் நன்மை பெறுவீர்கள். லாபம் தரக்கூடிய செயல்களை செய்வீர்கள். பணவரவு அதிகரிக்கும். மூதாதையர் சொத்துக்களினால் நன்மை உண்டாகும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான எண் நான்கு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் அலைச்சல் மிகுந்ததாக இருக்கும். வேலை சம்பந்தமாக பயணங்களை மேற்கொள்வீர்கள். புதிய வழிகளில் பணவரவு உண்டாகும். அதே சமயத்தில் செலவுகள் அதிகரிக்கும். நடத்தையில் கவனம் தேவை. உறவினர்களால் தொல்லை ஏற்படலாம். வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். திருமணத்திற்காக வரன் தேடுபவர்களுக்கு திருமணம் கைகூடும். வாரத்தின் இரண்டாம் பாதியில் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம். வாழ்க்கை துணையின் உடல் நலனில் அக்கறை தேவை. உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான எண் ஒன்று. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. விருச்சிகம் ராசி நேயர்களே, விருச்சிக ராசிக்காரர்கள் மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டிய வாரமாக இருக்கும். பண முதலீடு செய்வதில் கவனம் தேவை. முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு முன் அனுபவசாலிகள் அறிவுரை பெறுவது நல்லது. நண்பர்களை சந்திப்பதன் மூலம் மனம் மகிழ்ச்சியடையும். உங்களது எதிர்கால திட்டங்களை எவரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். காதல் விஷயத்தில் கவனம் தேவை. குழந்தைகளினால் தொல்லை உண்டாகும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான எண் மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு இது ஒரு மங்களகரமான வாரமாக இருக்கும். வாரத்தின் ஆரம்பத்தில் மிகவும் ரிலாக்ஸாக இருக்கும். நீங்கள் வாரத்தின் இரண்டாம் பகுதியில் கடின உழைப்பை மேற்கொள்வீர்கள். நண்பர்களினால் நன்மை உண்டாகும். உடன் பணிபுரிபவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். உயர் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். அலுவலக அரசியலில் தலையிட வேண்டாம். கவனமுடன் இருக்க வேண்டிய வேண்டும். மூதாதையர் சொத்துக்கள் மூலம் நன்மைகளை பெறுவீர்கள். சொத்துக்கள் வாங்க விற்க மிகவும் ஏற்ற நாள். பெற்றோர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான எண் ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் ஸ்கை ப்ளூ. மகரம் ராசி நேயர்களே, உங்களுக்கு வேலையில் அதிருப்தியாக இருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு தாங்கள் ஆசைப்பட்ட வேலை கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து வந்த நிகழ்ச்சிகள் நடைபெறும். மங்களகரமான செலவுகள் உண்டாகும். உயர் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். முதலீடுகள் செய்வதன் மூலம் நல்ல லாபம் பெறுவீர்கள். தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள் வெற்றி பெறுவார்கள். சொத்துக்கள் வாங்குவீர்கள். மங்களகரமான செலவுகள் ஏற்படும். காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான எண் பதினொன்று. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன்.
கும்பம் ராசி நேயர்களே, கும்ப ராசிக்காரர்கள் பணம் செலவு செய்வதில் அதிக கவனம் தேவை. ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது நல்லது. சிறிய பயணங்கள் மேற்கொள்வீர்கள். நண்பர்களுடன் அதிக நேரம் செலவழிப்பீர்கள். மூத்தவர்களின் ஆலோசனை கேட்டு அதன்படி செயல்படுவது நல்லது. வாழ்க்கை துணையுடன் எதிர்கால திட்டங்களை வகுப்பதன் மூலம் புத்தியில் தெளிவு உண்டாகும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான எண் பதினைந்து. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. மீனம் ராசி நேயர்களே, இந்த வாரம் மங்களகரமான வாரமாக இருக்கும். லாபம் அதிகரிக்கும். ஆரம்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் வாரத்தின் இரண்டாம் பாதி சிறப்பாக இருக்கும். சகோதர சகோதரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய வீடு வாங்குவீர்கள். பெற்றோர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவீர்கள். வரன் தேடுபவர்களுக்கு திருமணம் கைகூடும். உடல் நலன் சீராக இருக்கும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான எண் பன்னிரெண்டு. உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான நிறம் கிரீம். நன்றி. இது போன்ற தகவல்களை மேலும் தெரிந்து கொள்ள விருப்பம் இருந்தால் please support and subscribe my YouTube channel. Thank you.